அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே 17ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே 17 என்ன அப்படின்னா, நம்முடைய மிகச்சிறந்த தென்னிந்திய திரைப்பட பின்னணி பாடகி ஜமுனா ராணி அவர்களுடைய பிறந்த தினம். 1938ஆம் ஆண்டு மே 17ஆம் நாள் பிறந்தார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று 6000க்கும் மேற்பட்ட பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். இவர் தாயார் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு இசை கலைஞர். தனியாக ஒரு பெண்களுக்கான இசை குழுவையும் வந்து இவர் நடத்தி வந்தார். இவர் வந்து பார்த்தீங்க ஜமுனா ராணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 வயதிலேயே தெலுங்கு படத்தில் தியாகையா என்ற தெலுங்கு படத்தில் வந்து இவர் பாடினாருங்க. தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணி அப்படிங்கிற அந்த படத்தில் தான் முதன் முதலாக இவர் வந்து பாடினார். அதில் அந்த சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படிங்கிற அந்த பாடல் 1 2 3 அப்படிங்கிற பாடல் வந்து மிகப்பெரிய அவருக்கு ஒரு வெற்றி பாடல்களாக அவருக்கு அமைந்ததுங்க. அதாவது ஜமுனா ராணி அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இவர் என்ன பாட்டு பாடியிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்கலாம். தெய்வ பிறவி படத்தில் வந்து காலை வயசு கட்டான சைஸு கலங்கமில்லா மனசு அந்த பாடல் வந்து பாடினது யார் அப்படின்னா நம்ம ஜமுனா ராணி அவர்கள் தான். இவருக்கு வந்து எது மாதிரியான பாடல்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா அந்த ஒரு பாப்பிசை பாடல்கள், அதாவது ஒரு படத்தில் வந்து ஒரு கிளப் டான்ஸ் நடக்கிற மாதிரியான பாடல்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா ஜமுனா ராணி அவர்களை மறக்காமல் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி கிராமத்து சார்ந்த பாடல்களை வந்து பாடுறதுக்கு வந்து ஜமுனா ராணி அவர்களை தான் கூப்பிடுவாங்க. அது மட்டுமல்ல, இவருக்கு இன்னும் புகழ்பெற்ற பாடல்களாக அமைஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமா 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 அந்த பாடல் வந்து அவருக்கு TM சௌந்தரராஜனோட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடல்களாக வந்து அவருக்கு அமைஞ்சதுங்க. அதே மாதிரி வந்து நம்முடைய ஜமுனா ராணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டுமல்ல, அதற்கப்புறம் இளையராஜா அவர்களோடு கூட இணைந்து ஜமுனா ராணி அவர்கள் வந்து நாயகன் படத்தில் வந்து நான் சிரித்தால் தீபாவளி ஹோ அந்த பாடல் வந்து பாடினதும் பார்த்தீங்க அப்படின்னா ஜமுனா ராணி அவர்கள் தாங்க. இவர் வந்து முத முதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெலுங்கு படத்தில் வந்து தாசில்தார் அப்படிங்கிற படத்தில் வந்து இவர் முத முதலாக பாடினார். சின்ன வயசில் தியாகையா அப்படிங்கிற படத்துலையும் வந்து இவர் பாடினாருங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாதேவி அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து சாவித்திரி அவர்கள் ஒரு பாடுற மாதிரி ஒரு சாங்குங்க. அந்த பாட்டை வந்து கண்ணதாசன் எழுதுறாரு. அப்போ இந்த பாட்டை வந்து ஜமுனாராணி அவர்களை வச்சு பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து MS Viswanathan அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் இல்லை, அவர் சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கண்ணதாசன் அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் ஜமுனாராணி அவர்களை வச்சு இந்த பாட்டை எழுதி பாட வைங்க, இந்த பாட்டை அவர் நல்லா பாடலை அப்படின்னா நான் இன்னைக்கான செலவை நான் ஏற்றுக்கிறேன், நல்லா பாடினா நீங்கள் 2 மடங்கு சம்பளம் நீங்கள் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அப்படி சொல்லி அப்படி மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக வந்து அந்த மகாதேவி படத்தில் சாவித்திரி அவர்களுக்காக ஜமுனாராணி அவர்கள் வந்து பாடியிருப்பாருங்க. அதே மாதிரி இவருடைய நிறைய பாடல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பாடல்கள். அது மட்டும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாலையிட்ட மங்கை படத்தில் செந்தமிழ் தென்மொழியால் அந்த பாட்டு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். TR Mahalingam அவர்கள் ஆண் குரலில் அந்த பாட்டை பாடியிருப்பார். அதே பாடலை வந்து பெண் குரலில் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், அவ்வளோ ரசனையாக வந்து அந்த பாடல்கள் வந்து இருக்குங்க. இப்படி பல புகழ்பெற்ற வெற்றி பாடல்கள். அது மட்டும் இல்லை, உத்தமபுத்திரன் படத்தில் வர யாரடி நீ மோகினி அந்த பாடல் வந்து பாடினது யார் அப்படின்னா ஜமுனா ராணி அவர்கள் தாங்க. இப்படி நம்முடைய காதுக்கு ரீங்காரமாக பல பாடல்களை பாடிய தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற திரைப்பட பின்னணி பாடகியாக விளங்கிய ஜமுனா ராணி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மே 17ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.